உலகத்திலே கான்பிடன்ஸ் எது தெரியுமா அதிகமா கொடுக்கும்? பணம். ஆக்சிஜனுக்கு அப்புறமா ரெண்டாவது விஷயம் வந்து பணம் தான். ஏன்னா அக்கௌண்ட்ல காசே இல்லை வச்சுக்கோங்களேன், அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி கான்பிடன்ஸே இருக்காது. என்னடா வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, இப்பதான் 10ஆம் தேதியாவது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்ததுன்னா அப்படியே டிப்ரெஷன்ல போயிடும். கரெக்டா? நம்ம அக்கௌண்ட்ல காசே இல்லை அப்படின்னா நம்ம சிந்திக்கிறதே எப்படி இருக்கும்னா, எப்படி வாழ்க்கையில சர்வை பண்ண போறோம், எப்படி சாப்பாட்டுக்கு என்ன வழி பண்ண போறோம் தான் யோசிப்போம். ஆனா இதே உங்க அக்கௌண்ட்ல ஒரு 10 லட்ச ரூபா இருந்து வச்சுக்கோங்களேன், ச்சே எப்படி இன்னும் வளரலாம் வாழ்க்கையில அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும். ஆனா உங்க அக்கௌண்ட்ல இதே 1 கோடியோ 10 கோடியோ இருந்ததுன்னா, இல்ல 100 கோடியோ இருந்ததுன்னா, எப்படி நம்ம புதுசா ஏதாவது உருவாக்கலாம் அப்படின்னு தோணும். சோ பணம் அப்படிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் கான்பிடன்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கும். எவ்வளவு வச்சிருக்கோன்றதை பொறுத்து தான் இருக்கு. அதனால பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோங்க, பணம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையை நடத்த முடியும். அந்த பணம் இருந்ததுன்னா மனதுல ஒரு அமைதியும் ஒரு கான்பிடன்ஸும் கிடைக்கும். வாழ்க்கையில எதை வேணா சாதிக்கலாம். தேவையில்லாம மத்தவன் என்ன பண்ணிருக்கான்றதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. நிறைய பேர் அதனாலதான் வந்து வாழ்க்கையில உருப்படாம போறாங்க.